EVKS Elangovan இறந்துவிட்டார். உடல் நல கோளாறு காரணமாக மணப்பாக்கம் ஒரு தனியார் மருத்துவமனையில் EVKS Elangovan இறந்துவிட்டார். ஏற்கனவே மியாட் மருத்துவமனை என்று நான் நினைக்கிறேன். அந்த மருத்துவமனையில் ஒரு மாதத்துக்கு முன்பாக அவருக்கு மூச்சு திணறல் என்று சொன்னாங்க. அந்த தருணத்தில் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் போய் பார்த்தாரு. கூடவே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் போய் பார்த்தாங்க. அந்த தருணத்தில் அவருக்கு மிகவும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டு வருது. கண்டிப்பாக மீண்டெழுவார், மருத்துவர்கள் உறுதியாக சொல்லுகின்றார்கள். அவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரி அவர் பூரணமாக நலமடைந்து மீண்டும் வந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட அவர் கலந்து கொண்டார் என்று நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆனால் காலையில் திடீரென அவருக்கு உடல்நல கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. பிறகு மணப்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போயிருக்கிறாங்க. அங்கே கொண்டு போன பிறகு அவர் காலை 10:12க்கு மரணமடைந்து விட்டார் என்ற செய்தியானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அதிகாரப்பூர்வமாக. இன்றைக்கி எல்லா தொலைக்காட்சியிலும் அவருடைய கடந்த கால அரசியல் வாழ்க்கை, அவர் கடந்து வந்த பாதை என்று சொல்லிட்டு பல நினைவலைகளை பகிர்ந்து கொண்டு கூடவே EVKS Elangovan அவர்கள் இறந்து விட்டதுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் கட்சிக்கும் அவங்க குடும்பத்தினருக்கும். இப்போ EVKS இளங்கோவனுடைய உடலானது சத்தியமூர்த்தி பவனுக்கு கொண்டு வரப்படும். தேசிய தலைவர்கள் கண்டிப்பாக வருவார்கள். நான் இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் உதயநிதி அவர்களாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் அவராக இருந்தாலும் சரி, இன்னும் EVKS Elangovan அவர்களை பார்ப்பதற்காக வரல, இரங்கலும் தெரிவிக்கல. அதிமுக சார்பில் வந்து ஜெயக்குமார் அவர்கள் இரங்கல் தெரிவித்தார். அவர் எங்களுடன் கூட்டணியில் இருக்கின்ற போது கலகலப்பாக பேசக்கூடியவர், திறந்த மனதுடன் எப்போதும் இருப்பார், வெளிப்படையாக விமர்சனம் வைப்பார் அப்படின்னு சொன்னார். EVKS Elangovan அவர்கள் மறைவு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் துக்கமும் அல்ல, கொண்டாட்டமும் அல்ல. பல மனிதர்கள் மறைந்து விடுகின்றார்கள். வரலாற்றில் சில பேர் நினைவு கூறத்தக்க வகையில் மரணமடைந்து விடுகின்றார்கள். அந்த அளவுக்கு தான் EVKS இளங்கோவனுடைய மரணத்தை நான் பார்க்குறேங்க. கடந்த கால கசப்புகளை மறப்பதற்கும் அல்ல, கடந்து போவதும் அல்ல என்பதுதான் என்னுடைய எண்ணம். மோடி மீதும் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் மீதும் EVKS Elangovan அவர்கள் வைத்த விமர்சனங்கள் மறைப்பதற்கும் அல்ல, மறந்து போவதற்கும் அல்ல. சொந்த கட்சி மீது 1000 விமர்சனம் வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அடுத்த கட்சி மீது விமர்சனம் வைக்கின்ற பொழுது நாளைக்கு அரசியல் களத்தில் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் இல்லை என்ற அடிப்படையில் கூட்டணிகள் மாறுகின்ற பொழுது விமர்சனங்களை அளந்து பேச வேண்டும். அடிக்கடி தமிழக அரசியல் களத்தில் கூட்டணிகள் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது.
அவ்வப்போது வந்து பார்த்திங்கன்னா புதிய கூட்டணிகள் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் EVKS இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாருன்னா அவ்வளவுதான். கடந்த காலத்தில் நம்ம அங்கே பயணித்தோமே, அங்கே என்னெல்லாம் பேசியிருப்போம், எப்படியெல்லாம் பழகியிருப்போம், அந்த கட்சிக்காரங்கிட்ட என்னெல்லாம் வேண்டுகோள் வச்சுருப்போம், அந்த வேண்டுகோளை அவங்க எப்படி நிறைவேற்றியிருக்கின்றார்கள். ஸோ கடந்த கால நண்பர்களை இப்போ வேறு கூட்டணிக்கு வந்த பிறகு எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டார். நம்முடைய கொள்கை உயர்ந்தது இல்லைன்னு சொல்ல, ஆனால் மாற்று கொள்கையில் பயணிக்கிறவங்களுக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது, எந்த விதமான ஒழுக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொச்சையாக பேசக்கூடியவர் தான் இந்த EVKS Elangovan. இவங்க அரசியல் ஆளுமையாக இருக்கிறாங்க, பெரிய பணக்காரராக இருக்கிறாங்க, தொடர்ந்து அரசியல் களத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த EVKS இளங்கோவனுடைய தாயார் சுலோச்சனா சம்பத் அவர்கள் வந்து அதிமுகவில் பயணப்பட்டவர்கள். வயதான தருணத்தில் கூட வீட்டில் போய் அங்கே தங்கவே இல்லை. அதிமுக அலுவலகத்திலே இருந்து அதிமுக அலுவலகத்திலே உயிரிழந்து அதிமுக அலுவலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான எல்லா மரியாதையும் செலுத்தப்பட்டு இறுதி சடங்கு அதிமுக காரங்களே செய்து அவரை அடக்கம் செய்தார்கள் என்ற வரலாறு இருக்கிறது. ஏன் தெரியுமா? அவங்களுடைய மகனுடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு, EVKS இளங்கோவனுடைய செயல்பாடுகள் அந்த அளவுக்கு அவங்களுடைய தாயார் சுலோச்சனா சம்பத் அவர்களுக்கு மனக்காயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், அரசியல் வாழ்க்கையாக இருக்கலாம், நிறைய பேரை காயப்படுத்தியிருக்கின்றார். மறைந்து விட்ட பிறகு அவருடைய கடந்த காலங்களை எல்லாம் எடுத்து பேச வேண்டுமா அப்படின்னு சொல்கின்ற போது, வரலாறு என்கின்ற போது இரண்டு பக்கங்கள் இருக்கு இல்லையா? இப்போது EVKS இளங்கோவனை பற்றி சொல்லுகின்ற போது என்ன சொல்கிறாங்க? துணிச்சலானவர், யாருக்கும் பயப்படாதவர், எப்பேற்பட்ட ஆளுமையாக இருந்தாலும் வெளிப்படையாக கருத்தை வைக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அவர் திராவிட சித்தாந்தத்தில் பிறந்தவர், பெரியாரை ஏற்றுக்கொண்டார், அரசியலுக்காகவும் அதிகாரங்களுக்காகவும் காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைந்தார், காங்கிரஸ் கொள்கையை ஏற்றுக்கொண்டார். இப்போ பெரியாருடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு எதிரானது. ஏன்னா காங்கிரஸ் ஆனது மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கான கட்சியாக இருக்கிறது, பிராமணர்களுக்கான கட்சியாக இருக்கிறது, நிலச்சுவாந்தர்களுடைய ஜமீன்தாருடைய கட்சியாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடாதுப்பா, எளியவர்களுக்கான இடம் இழவே இல்லைப்பா, அவங்களுடைய போராட்டங்கள் அத்தனையும் ஜமீன்தாரி முறையை மீண்டும் கொண்டு வர மாதிரி இருக்குப்பா, நான் அங்கே இருக்க மாட்டேன்பா அப்படின்னு பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விட்டுட்டு வெளியே வந்துட்டார். ஆனால் EVKS இளங்கோவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியாருடைய பேரன், இயல்பாகவே பெரியார் கொள்கையில் ஊறி இருக்கக்கூடியவர், சாதி மறுப்பு பேசினவர், சமூக நீதி பேசினவர், அடித்தட்டு மக்களை கை தூக்கி விட வேண்டும் என்று நினைத்தவர். ஸோ பெரியாருடைய அடிப்படை பண்புகளுடன் வந்து பயணப்பட்டவர். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரியார் பேரனாகவே இருந்தாலும் சரி காங்கிரஸ் கொள்கையில் வந்தார், காங்கிரஸ் கட்சிக்காக தலைவராக இருந்தார் EVKS இளங்கோவன் அவர்கள் 2 முறை. அப்புறம் செயல் தலைவராக ஒரு முறை இருந்தார். தனித்தும் தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அவருடைய தலைமையில் கூட்டணியுடனும் தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அதிமுகவுடன் கூட்டணியில் தேர்தலை சந்தித்திருக்கின்றார், திமுகவுடன் கூட்டணியில் தேர்தலை சந்தித்திருக்கின்றார். அவர் தலைவராக இருக்கின்ற போது 2 கட்சி இடத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியுடன் அந்த கட்சிக்கான தலைவராக பணியாற்றியிருக்கின்ற அனுபவம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார், அமைச்சராகவும் இருந்திருக்கின்றார். ஸோ நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கின்றார். இப்போது அவர் செயற்குழு உறுப்பினராக இருந்தார் என்று நினைக்கின்றேன். EVKS இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் நான் சட்டமன்ற தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ போட்டி போட போகிறதில்லை, இளைஞர்களுக்கான வாய்ப்பை நான் வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கி தான் இருந்தார். அவருடைய 2 மகன்களில் ஒரு மகன் வந்து பார்த்திங்கன்னா இறந்து விடுகின்றார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்க மகன் இறந்து விட்ட பிறகு அந்த இடத்துல நம்ம EVKS Elangovan அவர்கள் போட்டியிடுகின்றார். அந்த தருணத்தில் அவர் வைத்த விமர்சனங்கள் ஏகப்பட்டவை. அப்போது EVKS Elangovan மீதே நிறைய பேரும் விமர்சனம் வச்சாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மகன் இறந்ததை கூட பார்க்காம அரசியல் களத்தில் ஓடி போய் அந்த இடம் தனக்கு தான் என்று உறுதிப்படுத்தி கொண்டார் பாருங்க. மகன் இறந்தாலும் அதிகாரங்களும் அரசியலும் அவரை விட்டு போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேற யாருக்காவது அவங்க மகன் இறந்து விட்ட பிறகு அந்த தொகுதியை கொடுங்க அப்படின்னு EVKS Elangovan அவர்கள் சொன்னதாக ஒரு தகவலுங்க. ஆனாலும் கடைசியில் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வேற யாருக்கு கொடுத்தாலும் சரி அது போட்டியை உருவாக்கும். இரண்டாவது போட்டியும் பலமாக இருக்கும். ஆனால் மகன் இறந்து விட்டான், அதற்கு பதிலாக தந்தை போட்டியிடுகின்றார் என்கின்ற போது கொஞ்சம் அனுதாப அலையும் இருக்கும். அது மட்டுமல்ல, EVKS Elangovan அவர்கள் கடைசி காலத்தில் காங்கிரசினுடைய அனுதாபியாக இருந்தாரா என்று பார்க்கின்ற போது இல்லை, திமுக அனுதாபியாகத்தான் அவர் பயணப்பட்டிருந்தார். திமுகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக பேசியிருந்தார். காங்கிரஸ்லேருந்து அதிருப்தி குரல் வருகின்ற போதும் சரி, காங்கிரஸ்லேருந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று சொல்கின்ற போதும் சரி, திமுகவுக்காக தன் கட்சியே பகைத்து கொள்ளக்கூடியவராக இருந்தார். டெல்லியில் ஆளுமை மிக்க தலைவராக ப. சிதம்பரம் இருக்கின்ற போது அவங்க மகன் இங்கே என்னப்பா திமுக பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் காங்கிரஸை ஊறுகா மாதிரி தொட்டுக்குதுப்பா, தேர்தல் வெற்றிக்காக பயன்படுத்துதுப்பா, நாங்கள் ஒரு 19 பேர் வெற்றி பெற்று என்னத்தப்பா பலனை கண்டோம், எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்கின்ற போது உடனே நம்ம EVKS Elangovan அவர்கள் ப. சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக, அவருக்கு என்னப்பா செட்டியார், அவர்கிட்ட இல்லாத சொத்தாப்பா, அவர் திமுக கிட்ட சீட்டு வாங்கி வெற்றி பெற்று விட்ட பிறகு திமுக எதிராக பேசுகிறாருப்பா, ஏன் தேர்தலில் சீட்டு வாங்கிறதுக்கு முன்பாக பேச சொல்லு, இல்லை வெற்றி பெறத்துக்கு முன்பாக பேச சொல்லு. காங்கிரஸ் கட்சியில் நம்ம கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு வேலை செய்யறதுக்கு எவன்யா இருக்கிறான்? அதனால் திமுக உழைப்பில் வெற்றி பெற்று விட்ட பிறகு திமுகவை நோக்கியே கேள்வி எழுப்புகின்றார். அந்த அளவுக்கு திமுக ஆதரவாளராக பீட்டர் அல்போன்ஸுக்கு அடுத்தது EVKS Elangovan தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே திமுக தூக்கி பிடிச்சார். ஒரு காலத்தில் திமுக கூட்டணியில் இருக்கின்ற போது கலைஞருடன் ஒரு மேடையை பகிர்ந்து கொள்கின்றார். அப்போது கலைஞர் வந்து காங்கிரஸ் பற்றி ஏதோ சொல்கிறாரு, EVKS இளங்கோவனை பற்றியும் சொல்கிறாரு பெருமையாக. அந்த தருணத்தில் நம்முடைய கலைஞர் அவருடைய உட்கார்ந்திருக்கின்ற பொழுது அந்த முட்டியை தொட்டு வணங்குகின்றார் நம்முடைய EVKS Elangovan. அந்த தருணத்தில் என்ன விமர்சனம் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அரசியலுக்காக அதுவும் பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொண்ட EVKS Elangovan அவர்கள் வந்து கலைஞருடைய காலில் விழுந்து அதை தொட்டு கும்புறார் பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக EVKS Elangovan அவர்கள் யார் காலில் யார் விழறது, திமுக தலைவர் என்ன யோகியவானா புண்ணியவானா பாவ பிறவி அல்லவா, அவர் காலில் நான் விழுந்தேன்னா வயதில் பெரியவர் என்பதனால அவருடைய முட்டியை தான் நான் தொட்டு கும்பிட்டேன், நான் காலிலே விழலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கலைஞரையே கடுமையாக விமர்சனம் பண்ணவர் கடைசியில் திமுகவுக்காக பரிந்து பேசிவிட்டு வரிந்து கட்டி கொண்டு இன்னைக்கு மறைந்தும் போய்விட்டார். சரி, அவருடைய உடலுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது EVKS Elangovan அவர்கள் ஏற்கனவே இதய பிரச்சனை கொண்டவர் தான். அவருடைய இதயத்தில் பேஸ் மேக்கர் வந்து பொறித்திருக்கின்றார்கள். அதன் மூலமாகத்தான் ரத்தத்தினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தது, இதயம் இயங்கி கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அவருடைய பக்க நோய் என்று சொல்கின்ற போது அவருக்கு நுரையீரல் பிரச்சனையும் இருந்திருக்கிறது. குறிப்பாக மழைக்காலங்கள், பனிக்காலங்களில் EVKS Elangovan அவர்களுக்கு மூச்சு திணறல் எப்பவுமே ஏற்படுங்க. அந்த மாதிரி தான் இந்த முறையும் மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்கிறது. எப்போதும் சரி, ஒரு பிரச்சனை இருக்கின்ற போது இன்னொரு இணை நோய் இருந்ததுன்னா அவங்கள காப்பாற்றுவது ரொம்பவே கடினம். பல தருணங்களில் மூச்சு திணறல் காரணமாக பல முன்னணி ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போயிட்டு மருத்துவம் பார்த்துக்கிட்டு மீண்டு வந்திருக்கின்றார். ஆனால் இந்த முறை வந்து EVKS Elangovan அவர்களுக்கு இதய பிரச்சனையும் நுரையீரல் பிரச்சனையும் அதோட காலநிலை பிரச்சனையும் சேர்ந்து கொண்டதுனால அவரை தலை சிறந்த மருத்துவர்கள் இருந்தாலும் காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லிட்டு இன்று காலை 10-12 மணி அளவில் மரணமடைந்திருக்கின்றார். ஸோ அவருடைய இறுதிச் சடங்கு ஈரோட்டில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து தொண்டர்களுடைய அஞ்சலிக்காக சத்தியமூர்த்தி பவனில் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு தலைவர்கள் அத்தனை பேரும் வந்து அஞ்சலி செலுத்துவார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஸோ எல்லா கட்சிக்காரங்களும் எந்த கட்சி பேதமின்றி EVKS இளங்கோவனுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய குடும்பத்துக்கும் அவங்க கட்சிக்கும் ஆழ்ந்த இரங்கலை நாமும் தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் நிரந்தரம் பதவி அல்ல, அதே மாதிரி கூட்டணியும் நிரந்தரம் அல்ல, வாழ்க்கையும் நிரந்தரம் அல்ல. தன்னுடைய வாழ்க்கை வரலாறை எழுதுகின்ற பொழுது நல்ல வார்த்தைகளால் அந்த பக்கங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று ஒவ்வொரு அரசியல் தலைவரும் நினைச்சாங்கன்னு வச்சுங்களேன், கொள்கை முரண்பாடு கொண்டவர்களையும் சரி, அரசியல் எதிர் நிலைப்பாடு கொண்டவங்களாக இருந்தாலும் சரி, நாம் கண்ணியத்துடன் வந்து கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நல்லா தாக்கி பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் EVKS Elangovan அவர்கள் இருந்தார். ஸோ இன்னைக்கு ஊடகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக அழு குரலைத்தான் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றன. எதை மறைப்பதற்காக இன்றைக்கு இந்த இரங்கற்பா என்று தெரியவில்லை. மறைந்த தலைவருக்கு மரியாதை செலுத்தலாம், இரங்கல் தெரிவிக்கலாம், அவருடைய புகழ் பாடலாம், பன்முகத்தன்மை கொண்டவராக இருக்கலாம், மக்களுக்கு சேவையாற்றி இருக்கலாம். ஆனால் நடுநிலையாக இருக்கக்கூடிய ஊடகம் எதற்காக ஒரே அடியாக ஊதுகிறது என்று நமக்கு தெரியவில்லை.
EVKS Elangovan மறைந்து விட்டார். இனி அவருடைய கடந்த கால கசப்பை நான் பேச போகிறதில்ல, ஆனால் நான் மறக்கவும் போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேங்க. நன்றி நண்பர்களே.